வணக்கம். சில நேரங்கள்ல நம்ம வாழ்க்கையில சில விஷயங்கள் நடக்கும்போது ஏன் இது எனக்கு மட்டும் நடக்குது, இல்லனா நான் போற பாதை சரிதானான்னு ஒரு குழப்பம் வரும் இல்லையா? அப்படின்னா இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போற இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்க எங்ககிட்ட பகிர்ந்துகிட்ட இந்த ஆதாரம் பிரபஞ்சம் நம்ம கிட்ட பேச முயற்சி பண்ணுதுன்னு சொல்லுது. ஆனா வார்த்தைகள்ல இல்ல, சில மௌன சைகைகள் மூலமா.
ஆமாம். சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த உரையாடலை நீங்க கேக்குறதே கூட அப்படி ஒரு சைகையா இருக்கலாம்னு அந்த ஆதாரம் குறிப்பிடுது. இன்னைக்கு நம்ம நோக்கம் அந்த மூன்று முக்கியமான சைகைகள் என்ன, அது நம்ம வாழ்க்கையில எப்படி வெளிப்படுது, அது நாம எப்படி புரிஞ்சுக்கிறதுங்கிறத அலசி ஆராய்வதுதான். இது வெறும் நம்பிக்கையை பத்தினது மட்டும் அல்ல, இதுல சில உளவியல் நுட்பங்களும் அடங்கியிருக்கு.
சரி, அப்போ முத கேள்விக்கு வந்துடுவோம். பிரபஞ்சம் எப்படி நம்ம கிட்ட பேசும்? வார்த்தைகளே இல்லாம ஒரு உரையாடல் எப்படி சாத்தியம்? இது கேட்கறதுக்கு கொஞ்சம் கவிதை மாதிரி இல்லையா இருக்கு?
கவிதை மாதிரி தான், ஆனா இது வாழ்க்கையில நடக்குதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. பிரபஞ்சம் நம்ம கிட்ட நேருக்கு நேரா வந்து பேசுறதில்ல. ஆனா நம்ம வாழ்க்கையில நடக்கிற சில நிகழ்வுகள் நம்மள ஒரு நிமிஷம் நிப்பாட்டி யோசிக்க வைக்கும். ஏன் இந்த நபர் இப்போ திடீர்னு என் வாழ்க்கையில வராங்க, இல்ல ஏன் இந்த எண்ணம் எனக்கு திரும்ப திரும்ப வருது, இப்படி நாம ஆச்சரியப்படுற அந்த தருணங்கள்ல தான் பிரபஞ்சம் நீங்க அடுத்த கட்டத்துக்கு தயாராயிட்டீங்க, கவனமா இருங்கன்னு அமைதியா சொல்லுது. இது ஒரு கட்டளை இல்ல, ஒரு மென்மையான உணர்த்தல்.
அப்போ அந்த மென்மையான உணர்த்தல்களை, அந்த சைகைகளை கவனிக்கிறது தான் முதல் படி. சரி, முதல் சைகையிலிருந்து ஆரம்பிக்கலாம். இது ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கு. பல வருஷமா பேசாம இருந்த ஒரு பழைய நண்பர் இல்ல ஒரு பழைய உறவுல இருந்து உங்களுக்கு திடீர்னு ஒரு ஃபோன் கால் இல்ல மெசேஜ் வந்திருக்கா? இது நிறைய பேருக்கு நடந்திருக்கும். ஆனா நாம அதை ஒரு சாதாரண விஷயமா நினைச்சு கடந்து போயிருப்போம்.
ஆனா இந்த ஆதாரம் இத ஒரு சாதாரண நிகழ்வா பார்க்கல. இதுக்கு கர்மவினை தூண்டல், அதாவது கார்மிக் ஆக்டிவேஷன் ஒரு பெயர் கொடுக்குது. உங்க வாழ்க்கையில அந்த நபரோட அத்தியாயம் முழுசா முடிஞ்சிருச்சுன்னு நீங்க உறுதியா நம்பிட்டு இருந்திருக்கலாம். ஆனா இந்த எதிர்பாராத தொடர்பு ஏற்படும் போது பிரபஞ்சம் உங்ககிட்ட ஒரு நிமிஷம் நில்லுங்க, அந்த பாடம் இன்னும் முழுசா முடியலன்னு சொல்றதுக்கான அறிகுறி இதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஒரு நிமிஷம், இதுல எனக்கு ஒரு சந்தேகம் வருது. ஒருவேளை அது ஒரு விரும்பத்தகாத நபரா இருந்தா, நம்மள ரொம்ப காயப்படுத்தின ஒருத்தர்கிட்ட இருந்து திடீர்னு ஒரு மெசேஜ் வந்தா அதையும் நம்ம பிரபஞ்சத்தோட சைகையா எடுத்துக்கணுமா? அது நம்ம மன நிம்மதியை கெடுக்காதா? இது ஒரு ஆபத்தான ஆலோசனையா தெரியலையா?
ரொம்ப முக்கியமான கேள்வி இது. இந்த ஆதாரம் அந்த அழைப்பு நல்லதா கெட்டதாங்கிறத பார்க்க சொல்லல. அந்த அழைப்போட தன்மை முக்கியம் இல்ல. அது உங்களை சந்தோஷப்படுத்தலாம், கோபப்படுத்தலாம், இல்லனா பழைய காயங்களை கிளறலாம். இங்க முக்கியம் அந்த நபர் இல்ல, அந்த நபர் மூலமா உங்களுக்குள்ள ஏற்படுற அந்த விழிப்புணர்வு தான். இத ஒரு உளவியல் கண்ணோட்டத்துல பார்த்தா அது ஒரு ட்ரிகர். அந்த நபர் நம்மகிட்ட இன்னும் என்ன எதிர்பார்க்கறாங்கன்னு யோசிக்கிறத விட, இந்த நபர் என் வாழ்க்கையில திரும்ப வரும்போது எனக்குள்ள ஏன் இந்த உணர்ச்சி வருது, நான் இன்னும் எதை சரி செய்யாம வச்சிருக்கேன்னு நமக்கு நாமே கேட்டுக்க வேண்டிய ஒரு வாய்ப்பு.
ஓ, அப்போ விஷயம் அந்த நபர் இல்ல, நமக்குள்ள இருக்கிற முடிக்கப்படாத கணக்கு தான். அந்த நபர் ஒரு தபால்காரன் மாதிரி, ஒரு செய்தியை கொண்டு வராங்க, அவ்வளவுதான். செய்தி என்னங்கிறத நாம தான் படிக்கணும். இது ஒரு நல்ல பார்வை. அந்த நபரை திரும்ப வாழ்க்கையில சேர்க்கணும்னு அவசியம் இல்ல. ஆனா அந்த நிகழ்வு நமக்கு உணர்த்துற பாடத்தை கத்துக்கணும், அப்படிதானே?
மிக சரியா சொன்னீங்க. அந்த பழைய கணக்கு முடிக்காம நம்மால அடுத்த கட்டத்துக்கு போக முடியாதுங்கிறது தான் இந்த முதல் சைகையோட ஆழமான அர்த்தம். சரி, இது கடந்த காலத்தை பத்தினது. இப்போ அடுத்த சைகைக்கு போவோம். இது நிகழ்காலத்தை பற்றியது.
ஆமா, ரெண்டாவது சைகை இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. நீங்க ஒருத்தரை பத்தி லேசா நினைப்பீங்க, அடுத்த நிமிஷம் அவங்க கிட்ட இருந்து ஃபோன் வரும். இல்ல மனசுல ஒரு பாட்டை முணுமுணுப்பீங்க, ரேடியோ ஆன் பண்ணா அதே பாட்டு ஓடும். இது நடந்த ஒரு சின்ன சிலிர்ப்பு வரும்ல.
அந்த சிலிர்ப்புக்கு பேர் தான் சீரமைப்பு அல்லது அலைன்மெண்ட்னு இந்த ஆதாரம் சொல்லுது. இந்த நிலையில தான் நாம அடிக்கடி கேள்விப்படுற ஈர்ப்பு விதி, அதாவது law of attraction, உங்க வாழ்க்கையில ரொம்ப தீவிரமா வேலை செய்ய தொடங்குது. உங்க எண்ண அலைவரிசையும் பிரபஞ்சத்தோட அலைவரிசையும் ஒரே நேர்கோட்ல வருதுன்னு அர்த்தம். நீங்க நினைக்கிறதுக்கும் அது நிஜத்துல நடக்கிறதுக்கும் பீச்ல இருக்கிற நேரம் குறைய ஆரம்பிக்குது.
ஆனா இங்கேயும் ஒரு கேள்வி வருது. உளவியல் ரீதியா பார்த்தா இதுக்கு பேரு கன்ஃபர்மேஷன் பயாஸ் இல்லையா? அதாவது நாம ஒரு விஷயத்தை நம்ப ஆரம்பிச்சா அதை நிரூபிக்கிற மாதிரி நடக்கிற விஷயங்களை மட்டும் நம்ம மூளை பெருசுபடுத்தி காட்டும். மத்த நேரங்கள்ல வராத போனையோ ஓடாத பாட்டையோ நம்ம கண்டுக்கிறதே இல்ல. இந்த ஆதாரம் இந்த உளவியல் விளக்கத்தை எப்படி பாக்குது?
இது ஒரு அருமையான மாற்று பார்வை. இந்த ஆதாரம் கன்ஃபர்மேஷன் பயாஸ்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தல, ஆனா அது சொல்ற விளக்கம் சுவாரஸ்யமானது. அது என்ன சொல்லுதுன்னா, அந்த அலைன்மெண்ட்டுங்கிற நிலை தான் உங்க மூளையோட கன்ஃபர்மேஷன் பயாஸ தூண்டிக்கொண்டே இருக்குது. அதாவது நீங்க ஒரு தெளிவான மனநிலையில இருக்கும்போது உங்க மூளை ஒரு லேசர் மாதிரி கூர்மையாகி நீங்க தேடுற வாய்ப்புகளையும் மனிதர்களையும் உங்களுக்கு அடையாளம் காட்ட ஆரம்பிக்குது. முன்னாடியே உங்க கண்ணு முன்னாடியே இருந்திருந்தாலும் நீங்க அதை கவனிச்சிருக்க மாட்டீங்க. சோ இது ஏதோ மாயாஜாலம் இல்ல, இது ஒரு விதமான உச்சகட்ட மனக்குப்பு நிலை, அதாவது heightened state of awareness.
Wow, அப்போ இது ஒரு சூப்பர் பவர் மாதிரி. இந்த நேரத்துல நாம ரொம்ப கவனமா இருக்கணும் இல்லையா? நம்ம எண்ணங்கள் அவ்வளவு சக்தியோடு இருக்கும்போது நாம எதை பத்தி சிந்திக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு சின்ன எதிர்மறை எண்ணம் கூட பெரிய பாதிப்பை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு.
100க்கு 100 உண்மை. இந்த காலகட்டத்துல எதிர்மறை எண்ணங்கள் ரொம்ப ஆபத்தானது, நேர்மறை எண்ணங்கள் ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு இந்த ஆதாரம் எச்சரிக்கவே செய்யுது. ஏன்னா உங்க எண்ணங்கள் வேகமா பலிக்க தொடங்கும். ஒரு சின்ன பயம், ஒரு சின்ன சந்தேகம் கூட தேவையற்ற விளைவுகளை ஈர்க்கக்கூடும். அதே நேரம் ஒரு தெளிவான நேர்மறையான இலக்கு மிக வேகமா உங்களை நோக்கி வரும். உங்க படைப்பாற்றலோட உச்சகட்ட நேரம் இது.
சரி, முதல் சைகை கடந்த கால கணக்கை முடிக்க சொல்லுது. ரெண்டாவது சைகை நிகழ்கால எண்ணங்களோட சக்தியை உணர வைக்குது. அப்ப மூணாவது சைகை எதிர்காலத்தை பத்தினதா?
இது எண்களை பத்தினது. 11.11, 2.22, 5.55 இந்த மாதிரி எண்களை கடிகாரத்துல, பில்லுல, வண்டி நம்பர்ல திரும்ப திரும்ப பார்க்கறது. இத நிறைய பேர் சமூக வலைதளங்கள்ல ஸ்டேட்டஸா போடுறதே பார்த்திருக்கோம். இது உண்மையிலே ஒரு சைகைதானா, இல்ல நாமளா உருவாக்கிக்கிற ஒரு விஷயமா?
இது வெறும் தற்செயல் நிகழ்வு இல்லைன்னு இந்த ஆதாரம் உறுதியா சொல்லுது. இத பிரபஞ்சத்தோட குறியீடு மொழி, அதாவது சிம்பாலிக் லாங்குவேஜ்னு சொல்லலாம். ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு குறிப்பிட்ட அதிர்வும் அர்த்தமும் இருக்குன்னு அது விவரிக்குது. உதாரணமா 11.11 நீங்க அடிக்கடி பார்த்தா அது ஒரு புதிய தொடக்கத்தை குறிக்குது. ஒரு கதவு மூடி ஒரு புதிய கதவு திறக்க போகுது, உங்க வாழ்க்கையில ஒரு புதிய அத்தியாயம் தொடங்க போகுதுங்கிறதுக்கான அறிகுறி.
சரி, 11.11க்கு அர்த்தம் இருக்கு. மத்த எண்களுக்கு 2.22, 5.55 மாதிரி எண்களுக்கு இதே மாதிரி ஸ்பெசிஃபிக்கான அர்த்தங்கள் இருக்கா?
இருக்கு. இந்த ஆதாரம் சில உதாரணங்களை கொடுக்குது. 2.22 என்ற எண்ணை நீங்க தொடர்ந்து பார்த்தா உங்க வாழ்க்கையில சமநிலை தேவைப்படுதுன்னு அர்த்தம். ஒருவேளை நீங்க வேலைக்கும் குடும்பத்துக்கும் நடுவுல சமநிலையை இழந்திருக்கலாம். இல்லன்னா ரெண்டு முக்கியமான விஷயங்கள்ல ஒன்ன தேர்ந்தெடுக்க வேண்டிய ஒரு பெரிய முடிவெடுக்கிற நேரத்துல இருக்கலாம்.
அப்போ 5.55 அது கொஞ்சம் தீவிரமான எண்ணா தெரியுதே.
ஆமா, 5.55ங்கிறது ஒரு பெரிய தவிர்க்க முடியாத மாற்றம் வரப்போகுதுங்கிறத குறிக்குது. அது வேலையில இருக்கலாம், உறவுகள்ல இருக்கலாம், இல்ல நீங்க வாங்குற இடத்துல கூட இருக்கலாம். இந்த மாற்றம் உங்களை பயமுறுத்தலாம், ஆனா இது உங்க வளர்ச்சிக்கு அவசியமான ஒண்ணுன்னு பிரபஞ்சம் சொல்லுது. சுருக்கமா சொன்னா, இந்த எண்களை நீங்க திரும்ப திரும்ப பாக்குறது நீங்க இனி பழைய நபர் இல்ல, உங்களுடைய புதிய மேம்படுத்தப்பட்ட வெர்ஷன் இப்போ ஆக்டிவேட் ஆகுதுன்னு பிரபஞ்சம் சொல்ற ஒரு அறிவிப்பு மாதிரி.
சரி, இப்போ ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வரோம். ஒருத்தருக்கு இந்த மூணு சைகைகளும் கிடைச்சிடுச்சுன்னு வச்சுக்குவோம். பழைய காதலி கிட்ட இருந்து மெசேஜ் வந்து அந்த பாடத்தை கத்துக்கிட்டாச்சு, நினைக்கிறதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடுச்சு. கடிகாரத்துல 5.55 பார்த்துட்டாரு. இதுக்கப்புறம் வாழ்க்கை பூப்பாததானா? உடனே அற்புதங்கள் நடக்க ஆரம்பிச்சிடுமா?
இங்கதான் பெரிய ட்விஸ்டே இருக்கு. அப்படி இல்லேன்னு இந்த ஆதாரம் ஸ்பஷ்டமாக சொல்லுது. இதுதான் பலரும் சறுக்கிற இடம். இந்த சைகைகளை கண்டதும் எல்லாம் சுலபமாகிடும்னு எதிர்பார்க்கறாங்க. ஆனா இந்த சைகைகளுக்கு பிறகுதான் அசல் சோதனையே ஆரம்பிக்கும். திடீர்னு பயம், சந்தேகம், குழப்பம்னு எல்லா எதிர்மறை உணர்ச்சிகளும் உங்களை வந்து தாக்கும். நீங்க எடுத்த முடிவு சரியா தவறாங்கிற சந்தேகம் முன்ன விட அதிகமா வரும்.
என்ன சொல்றீங்க? இது ரொம்ப முரணா இல்லையா? இவ்வளவு தூரம் வழிகாட்டிட்டு வந்துட்டு கடைசியில பிரபஞ்சமே நம்மள கைவிட்டுடுற மாதிரி இல்லையா? இது ஒரு தண்டனையா?
தண்டனை இல்லனே, இது ஒரு தகுதி சோதனை, அதாவது ப்ரூஃப் டெஸ்ட்னு இந்த ஆதாரம் ரொம்ப அழகா விளக்குது.
ஒரு தங்கத்தை உருக்கி தட்டி சுத்தப்படுத்துற மாதிரி பிரபஞ்சம் உங்களை சோதிக்குது. சரி, நீ பெரிய மாற்றம் வேணும்னு கேட்ட, அதுக்கான அறிகுறிகளையும் பார்த்துட்ட. இப்போ அந்த மாற்றத்தை தாங்குற அளவுக்கு உனக்கு மன வலிமை இருக்கா? உண்மையிலே நீ இதுக்கு தயாரான்னு கேக்குது.
அப்போ இது நம்மளோட நம்பிக்கையை சோதிக்கிற ஒரு பரீட்சை மாதிரி. நம்ம ஒரு விஷயத்த வேணும்னு ஆசைப்படுறது சுலபம், ஆனா அதுக்காக வர்ற சோதனைகளை தாங்கிறது தான் கஷ்டம். நம்மளோட பழைய பயங்கள், பழைய நம்பிக்கைகள்லாம் இந்த நேரத்துல தான் வெளியே வந்து நம்மளை தடுக்க முயற்சி பண்ணும். ஒருவேளை அந்த பழைய விஷயங்களை முழுசா விட்டொழிச்சாதான் புதிய வாழ்க்கை சாத்தியங்கிறத உணர்த்துறதுக்காக இந்த சோதனைகள் வருதோ?
மிக்கச் சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த கட்டத்துல நம்பிக்கைய மட்டும் கைவிடக்கூடாதுங்கிறது தான் இந்த ஆதாரத்தோட மைய அறிவுரை. இந்த சோதனைய கடந்துட்டா நீங்க எதிர்பார்த்த அந்த மாற்றம் நிச்சயம் நிகழும்னு அது உறுதி கொடுக்குது. இது ஒரு பட்டம் விடுற மாதிரி. காத்து பலமா அடிக்கும்போதுதான் நூல் அறுந்து போகாம இறுக்கமா புடிச்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு கட்டம் இது.
ஆக எதிர்பாராத அழைப்பு மூலமா கடந்த காலத்தை சரி செய்யறது, எண்ணங்களோட ஒத்திசைவு மூலமா நிகழ்காலத்தை உருவாக்குறது, திரும்ப திரும்ப வர்ற எண்கள் மூலமா எதிர்காலத்துக்கு தயாராகிறது, இந்த மூன்று சைகைகளுக்கு பிறகும் வர்ற சோதனைகளை நம்பிக்கையோட எதிர்கொள்றது, இது ஒரு முழுமையான வாழ்க்கை செயல்முறை மாதிரி தெரியுது.
ஆமா. இப்போ நாம ஒரு விஷயத்தை யோசிக்கணும். இந்த தகவல் ஏன் இப்போ உங்களை வந்தடைஞ்சது? இந்த ஆதாரம் சொல்ற மாதிரி பிரபஞ்சம் எல்லோரையும் கூப்பிடுறதில்ல, சிலரை மட்டும் அமைதியா அழைக்கும். ஒருவேளை இந்த உரையாடலை நீங்க இவ்ளோ கவனமா கேக்குறதே உங்களுக்கான முதல் சைகையா இருக்கலாம். பிரபஞ்சம் உங்ககிட்ட பேச தயாராக இருக்குங்கிறதுக்கான அறிகுறியா கூட இருக்கலாம்.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த சைகைகளை நம்ம கவனிக்கிறது, புரிஞ்சுக்கிறதெல்லாம் சரி. ஆனா இந்த சைகைகள் வந்த பிறகு நாம வெறும் நம்பிக்கையோட காத்திருந்தா போதுமா? இல்ல இந்த சைகைகள் நம்ம கிட்ட இருந்து ஒரு உறுதியான, துணிச்சலான ஒரு செயலை எதிர்பார்க்குதா? நீங்க ரொம்ப நாளா தள்ளி போட்டுட்டு வர்ற அந்த ஒரு முக்கியமான முடிவை எடுக்க சொல்லி இந்த சைகைகள் உங்களுக்கு அழுத்தம் கொடுக்குதா? நீங்க யோசிச்சு பாருங்க.